வணக்கம் நண்பர்களே, இது அனிச்சம் இயற்கை தேனீ பண்ணை. இக்காணொலி பதிவில் நமது தேனீ பண்ணையை ஒரு நேர்காணலில் பார்ப்போம் வாருங்கள். இந்த வீடியோவை மேக் பண்ணதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கமெண்டில் லீவ் பண்ணியிருந்தாங்க உங்கள் தேனீ பண்ணையை பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக இப்படி பண்ணியிருக்கோம், வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே Kanchipuram த்தில் நம்ம பண்ண வச்சுருக்கோம். இங்கே ஏறக்குறைய சுமார் எண்பத்தைந்து பெட்டிகளை வச்சு நாம் பராமரிச்சுட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாமரம் இருக்கும், வாழை மரம் இருக்கும், நிறைய முருங்கை மரம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெட்டிக்கும் இன்னொரு பெட்டிக்கும் இடையிலான டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாம் சுமார் ஆறு அடி வரையும் வைக்கலாம். இங்கே நமக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம ஃப்ரீயாக வச்சுருக்கோம். நீங்களே பாருங்கள். இதுக்கு மேலே கவர் ஏன் போட்டிருக்கோன்னா ஒரு சேஃப்டிக்காக தான் கலர் மேலே வந்து கவர் போட்டிருக்கோம். சரி, வெயில் படாமல் இருக்கும். ஸோ மழை பெஞ்சாலும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். ஸோ அதுக்காக மேலே ஒரு கவர் போட்டு மூடி வச்சுருக்கோம், வித் ஸ்டாண்டோடு வச்சுருக்கோம். நாம் இந்த மாதிரி இடத்துல வைக்கிறதுல என்ன ஒரு யூஸ்னால், எங்களுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகசூல் வந்து அதிகரிக்கும். ஸோ மகசூல் அதிகரித்தால் என்ன ஆகும்னா, காய்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே முருங்கை மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா காய்ங்க வந்து நிறைய காய்க்கும். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய பீஸ் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்குது இங்கே. அதுக்கு தேவையான ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா மதுரம், மகரந்தம் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதிலிருந்து எடுத்துகிட்டு போகுது. நமக்கு நல்ல ஹீல்டு. ஒரு பெட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோ வரையும் நம்ம இதிலேருந்து தேன் எடுத்துகிட்ருக்கோம் இப்போது. பார்த்திங்க இதை வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸாகவும் ஸ்டார்ட் பண்ணலாம், சைட் பிஸ்னஸாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா because வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதில் வந்து ஒர்க் பண்ண வேண்டியது எதுவுமே இல்லை. Because வந்து ஒரு ஒன்ஸ் நீங்கள் தேனி பெட்டி வச்சுட்டிங்கன்னா ஒன்ஸ் வாரத்துக்கு ஒரு முறை போயிட்டு பார்த்துட்டு மட்டும் வந்துடலாம். மற்றபடி அதுவே என்ன ஆகும்னா அந்த தேனீக்கள் தான் வந்து உள்ளே இறங்கி வேலை செய்ய போகுது. ஓகேங்களா? அதனால் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து நீங்கள் இதை கண்டிப்பாக இதில் எதிர்க்க எதிர்பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் பண்ண போகிறீங்கன்னா ஒரு நாலு பெட்டி வீதம் ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து. ஸோ அந்த மாதிரி வச்சு நல்ல ஒரு க்ரோத் இருக்கிற இடமா எடுத்து வைக்கணும். நல்லா அதுக்கு மகரந்தம் வரா மாதிரி இருக்கிற ப்ளேஸை வந்து செலக்ட் பண்ணணும். அதில் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த ப்ளேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா செடியும் கொடியும் நல்லா ஒரு வளமான ஒரு இடமா இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ரூட் சேம்பர் மட்டும் தான் நம்ம வச்சுருக்கோம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஹனி சேம்பர், அது இன்னும் ஒரு ஒரு ஒன் மந்த்து கழித்து வச்சுருவோம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக இப்போ தான் நம்ம தேன் எடுத்தோம். ஸோ அதனால தான் இதான் வந்து வாசல். இது வழியாக தான் தேன் என்ன ஆகுன்னா வெளியில் வந்துட்டு மகரந்தம் எடுத்துகிட்டு மறுபடியும் உள்ளே போகும் பாருங்கள்.
நம்ம பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கண்டிப்பாக ஆக்டிவாக இருக்கும். ஏன்னா அதுக்கான ஃபுட்டுங்க வந்து வெளியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கீழே வந்து பார்த்திங்கன்னா ப்ரூட் சேம்பரில் சிக்ஸ் ஃப்ரேம்ஸ் வச்சு தேனீக்களை வந்து கொடுக்குறோம் பாருங்கள்.
அந்த குச்சி எதுக்கு?
மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃப்ரேம் வச்சு கொடுப்போம், அதாவது ஹனி சேம்பரில்.
குச்சி இருந்தால் அது மேலே உட்காந்து குடிக்கும்.
நம்ம அனிச்சம் இயற்கை தேனீ பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே விலை வந்து கம்மியாக தாங்க ஒரு தேனீ பெட்டி வந்து கொடுத்துட்ருக்கோம் வெளியில். அது மட்டும் இல்லாமல் இங்கே மந்த்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ கிளாஸஸை வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம், நம்ம பண்ணையிலே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி டவுட் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.